எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக ட்ராகன் பழம் அறுவடை பண்ண போகிறோம். இந்த செடி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லிட்டர் கேனில் தாங்க வச்சுருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக நல்லா கிளைகள் வச்சு நிறைய வளர்ந்துச்சு. அதில் எவ்வளோ பெரிய பழம் பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த இதுதான் இவ்வளோ நல்ல காய்ச்ச எல்லா பழத்தை விட பெருசு போல். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல பெருசாக இருக்குது. என்னால் ஒரு கைக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு பெரிய பழமாக இருக்குது. உங்களுக்கே தெரியுது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லைங்களா? அதுக்கப்புறம் இந்த செடி, இது பெயிண்ட் பக்கெட்டில் வச்சுருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா இது நல்லா வளர்ந்துருச்சு. அந்த செடியோட இது சின்ன சின்ன செடி. ஆனால் பாருங்கள், சவுத்தில் எவ்வளோ தூரம் கீழே இறங்கி அந்த செடி வளர்ந்து காய வச்சிருக்கு பாருங்கள். இன்னும் நிறைய காயெல்லாம் அங்கங்கே இருக்குது. அங்கே பாருங்கள், முள்ளெல்லாம் கையில் குத்துது, அப்படி ஒரு கஷ்டம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பெருசாக ஒரு ட்ராகன் பழம் வச்சுருக்கு. சூப்பராக இருக்கு இல்லைங்களா? நல்லா கலர்ஃபுல்லாக இன்றைக்கி ரெண்டு பழம் நான் நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுங்க. நம்ம வீட்டில் எவ்வளோ பெருசு பெருசாக ட்ராகன் பழம் பழுக்குமான்றது வந்துட்டு ஒரு சந்தோஷமான விஷயம் தானே இல்லைங்களா? அதை இன்றைக்கி உள்ளே எப்படி இருக்குன்ட்டு நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், லைட்டாக முனையில் அப்படியே கட் பண்ணிவிட்டு சுற்றியும் தோல் அப்படியே உரிச்சு எடுத்தாலே சூப்பராக வந்துடும். இந்த பாருங்கள், அப்படியே உரிச்சாலே வந்துடும். உள்ளே கிறிஸ்டல் மாதிரி ஒரு கலர் பாருங்கள். இப்போ நான் உரிச்சிட்டு ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதால இப்போ உங்களுக்கு அப்படி காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், உரிச்சிட்டேன்னா இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதை விட கண்ணை பறிக்கிற மாதிரி ஒரு அழகு கலர், சூப்பராக இருக்குங்களா? இது அப்படியே ஸ்லைஸில் பெரிய பழமாக இருக்கு இல்லைங்களா? சின்ன சின்ன ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம் இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி உரிச்சிட்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணி பிள்ளைங்களும் சரி நம்மளும் சரி எடுத்து சாப்பிட்லாம் சூப்பராக. நல்லா பெரிய பழமாக இருக்கிறதால ரெண்டு பேர் ஃபுல்லாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல ஒரு சைஸுங்க. ரொம்ப ஸ்வீட்டு, நல்ல ஸ்வீட்டாக இருக்குது. ஏன்னா நல்லா கஞ்சி ரெட்டாக நல்லா பழுத்துருக்கு இல்லைங்களா? அது பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் உங்களுக்கு இந்த செடி கிடச்சா கண்டிப்பாக வீட்டில் வச்சு பாருங்கள். நான் ஒன்று தாங்க வாங்கினேன், இப்போ நிறைய வச்சுட்டேன். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.